மும்மத சிந்தனை நேரம் தமிழுக்கு இணைந்திருந்தார். நன்றியை கூறியபடி தர்ஜினி மீண்டுமாக அந்த பெயர்களை ஒரு முறை தந்துவிட்டு நாங்கள் வாழ்த்து நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம்.
ஆம் வணிக, அது ஒரு வீடியோ பதிவாகவே உங்க உங்க ஒரு நிமிடத்தில் அனுப்பி வைக்கிறேன். ஒரு அனுப்பிவிட்டேன் எங்களுடைய பக்கத்தில் உங்களுக்கு கிடைத்துவிடும். பன்னிசையில் இணைத்துக் கொள்றேன் வணிகா, நீங்க அதுக்கு ஒளிபரப்பினீங்கன்னா சரியா இருக்கு.
பன்னிசையா?
பன்னிசையில் நான் பிளேலிஸ்டில் போட்டு விடுகிறேன், ஒரு முறை அதை இணைத்துக் கொள்ளுங்கள். இனிய காலை உற்சாகமாக போடு.
சரி, இப்போ போட்டு விடவா?
ஓ, அப்ப ப- பன்னிசை பக்கத்துக்கு போனீங்கன்னா
சரி, நன்றி நன்றி. ஒரு முறை நினைக்கின்றேன்.
பன்னிசை பன்னிசை
தினக்கவிதை பன்னிசை நேரம்
பன்னிசை நேரத்தில் போய்
விளைவுகள் பன்னிசை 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 பன்னிசை
பண்ணி வருகிறேன் வருகிறேன் மணிகா. பன்னிசைக்குள் இல்லை என்னுடையது.
இல்லையே, பன்னிசை பாருங்க, இப்போ தானே போட்டிருப்பீங்க அப்படின்னு பாருங்க.
ம். ஆம், இதில் வணிக வருகிறேன். உங்கள் எங்களுடைய பக்கத்துக்கு நான் ஷேர் பண்ணி விட்டேங்களா?
இல்லை, பன்னிசை இல்லை,
பன்னிசை ஒரு நிமிடம்.
பாமோ பன்னிசை இல்லை, இது போனாலுமே பன்னிசை இருக்கு.
ம், ம். ஆம், எங்கண்ட இதுல போனா யூடியூப் எங்கண்ட ம், உறவுகள் பக்கத்துல போய் எடுக்க முடியுமா வணிகா?
என்னதான் எடுக்க முடியும்?
லிங்க் உண்டு, யூடியூப் லிங்க் உண்டு.
இல்லை, நீங்கள் இதில் போட்டால் தான் நான் போட முடியும். அதில் யூடியூப்பில் போட்டுட்டீங்களா?
யூ ஓ, யூடியூப்ல போட்டிருக்கேன். உங்களோட அஹ், எங்கண்ட எங்கண்ட உறவுகள் பக்கத்துல போட்டு
இல்லை, உறவுகளுக்கு நான் அதுக்குள்ளே ப்ளே பண்ணால் சவு சவுண்டு தானே வரும். இதுக்குள்ளே இது வர வீடியோ வராது தானே.
பார்க்கிறேன்.
இப்போ நான் எந்த ஃபோனில் போட்டேன் என்றால்
இல்ல, உம், எங்களுடைய யூடியூப் பக்கத்தை திறந்தீங்கன்னா, யூடியூப்ல வாட்ஸ்அப் பக்கத்தை திறந்தீங்கன்னா அந்த பக்கத்துல இணைச்சிருப்பேன்.
பொ பொறுங்க. இல்லை இல்லை, அது சரி தான் சரி, ஆனால் சவுண்ட் தான் வரும், வீடியோ வராது.
உறவுகள் உறவுகள் சரி.
நீங்கள் வீடியோ போட்டுக்கிறீங்களா?
ஓ, வீடியோவா தான் நினைச்சிருக்கேன் யூடியூப்ல போய்.
ஓ, இப்போ நான் ஃபோனில் போட்டால் நீங்களே சொல்லுங்க, சவுண்டு வருமா வீடியோ வருமா?
ஆஹ்
வணக்கம் வாணியக்கா. தர்ஷினி, நீங்க டைலன் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணலாம்ல?
ஆஹ் இல்ல, அது இல்ல.
நீங்க ஷேர் பண்ணலாம். நீங்க வீடியோ போடலாம்.
ஆம் ஆம் சரி, ஆம் ஆம், நன்றி.
நீங்க
ஆமாம் ஆமாம், அது வந்து ஆம், நான் நீங்க சா இது செய்யணும் செய்யணும்.
ஸ்க்ரீன் ஷேர் போடலாம், போடுங்க வாரேன். நீங்கள் இப்போ எதில் போட்டுக்கிறீங்க? பன்னிசில் போட்டுக்கிறீங்களா?
பன்னீர்செல்வ வரீங்க. எங்களோட உறவுகள் பக்கத்துல ஷேர் பண்ணியிருப்பேன்.
இல்லை, அதுக்குள்ளே போட்டால் அது சவுண்ட் தான் பிள்ளை வரும்.
சாந்தினிக்கா, உறவுகள் பக்கத்துல இருந்து எங்கண்ட ஒரு எறும்பு வாசி பெரும்புகளை கொண்டு ப்ளே பண்ண முடியுமா? அதை என்னட்ட இல்ல அந்த லிங்க்.
இல்ல, இப்படியே வச்சு இதுல ப்ளே பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், சவுண்ட் தான் வரும், வீடியோ வராது.
வ-
இவர் வீடியோ போட்டுக்கிறாரா?
இல்ல, வீடியோ வரும் வாணியக்கா. பாருங்க, நான் முயற்சி செய்து பாக்குறேன் ஒருக்கா.
இல்ல வணிக ஒரு முறை இதுல போய் பாருங்க, பன்னிசையில் பா பாருங்க ஒருக்கா. பன்னிசை
நான் வாரேன் வாரேன்.
ஆ
ஆ சரி, வந்திருக்கு. ஓகே, நன்றி.
வந்திருக்கா? ஆ
வந்திருக்கு. ஓகே, நன்றி.
அ- அப்ப வாணிகா செய்யுங்க நீங்க அப்ப செய்யுங்க.
ஆ நான் போடுறேன். ஓகே,
ஆ நன்றி.
கெட்டிக்காரி, வாழ்த்துக்கள், நன்றி.
இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். இன்று பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வைகாசி இருபத்தி ஏழாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதம் ஜூன் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம் நாங்கள். இன்று லண்டன் டைம் லண்டன் தமிழ் வானொலி எல்டிஆர் வெப் டிவி பாமுகம் ஃபா டிவி வளர்ச்சியின் இருபத்தி எட்டாவது புதிய ஆண்டின் முதல் நாள் என்று இன்று பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாத பாமுகம் உலக உலாவர கரம் இணைப்போர்களாக இன்றைய நாளில் திவீன் தினா சுவிஸ், அபிராமி அபிநயா ராகவி சுவிஸ், மஞ்சு மகேஷ் அவர்கள், நகுல் ராகவி மோகன் யூகே இவர்களுடன் நேற்றைய தினம் வரை கரம் இணைத்து பாமுகம் உலக உலாவர கரம் இணைத்தவர்களாக முதலாம் திகதி தவமலர் கல்விராஜன் அவர்கள், வாகீசன் ஜதீசன் அவர்கள், இரண்டாம் திகதி துவாரகீஸ் வேதிகா விதுசா இவர்களுடன் கவிக்கோ பரமவிஸ்வலிங்கம் அவர்கள், மூன்றாம் திகதி சங்கவி சாகித்யா சாம்பவி இவர்களுடன் கல்யாணி, நான்காம் திகதி ரவீனா அஜய் சந்தோஷ் இவர்களுடன் கவிப்பிரியர், ஐந்தாம் திகதி அருண் அபிஷன் அனுஷன் இவர்களுடன் ஆதவன், ஆறாம் திகதி பிருந்தாஜெயம் ஜெனிஃபர் சோஃபியா அவர்கள் இணைந்திருந்தார்கள். எட்டாம் திகதி ஜெயா நடேசன் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், அனா பாலமுரளி அவர்கள் இவர்களுடன் இந்திரா மகாலிங்கம் அவர்கள் கரமிணைத்திருந்தார்கள். ஒன்பதாம் தேதி ராம்ஜித் ரோஜித் அர்ஜிதா சுவிஸிலிருந்து, அபிராமி சுவிஸிலிருந்து, விஷ்ணு பவித்ரா சுவிஸிலிருந்து கரமிணைத்திருந்தார்கள். தொடரும் கரம் இணைப்பு இணைப்பவர்களுக்கும் மிக அன்போடு அவர்களையும் வரவேற்று கா இணைத்து கரம் கொடுத்த உறவுகளுக்கும் மிக்க நன்றிதனை பகிர்ந்து வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வரிகளாக முதல் முதலில் பாமுகத்திற்கான பிறந்த தினத்திற்கான வாழ்த்துக்கு ஒன்றினையும் இங்கே பார்க்கலாம். லண்டன் தமிழ் வானொலியாய் முகிழ்ந்து பாமுக தொலைக்காட்சியாய் பயணிக்கும் ஊடகத்தின் வெற்றி பெருமிதம் இருபத்தி எட்டு ஆண்டுகளின் வரலாற்று சரிதம் என்று தனது அகவை உயர்வில் ஆற்றல் வி விதைப்பில் முனைப்பின் வேற்றமே முன்னேற்றமாய் அயராத தொடரும் அர்ப்பணிப்பின் சேவை ஊடகத்தின் வெற்றி வாகைக்கு வாழ்த்துக்கள் பல்கோடி என்று இணைத்து சிறப்பித்த வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் மென்மேலும் பன் பாமுகத்தின் வளர்ச்சியின் படிகளில் பலர் நாம் முன்னேறி வந்த பாதைகளின் நினைவுகளை நிறுத்தி எல்லோருமாக இணைந்து பாமுகத்தின் பிறந்த தினத்திற்காய் வாழ்த்துவோம் என்று கூறி எல்லோரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வந்து ஒருமுறை வாழ்த்துக்களுடன் இணைத்திருப்போம். எல்லோருக்கும் நன்றி. இன்றைய பொழுது நல்ல நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நான் தர்ஜினி சண்முகநாதன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. அதற்கு அத்துடன் கந்தசாமி சார் அவர்களும் இணைந்திருக்கின்றார்.
குறும்பசுற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி.
சார் அவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள்.
எமது.
நன்றி, வணக்கம். ஆ என்னவர்களும் வரலாம். நன்றி தர்ஜினி, மிக்க நன்றி, மிக சிறப்பு. ஆ நன்றி.
மிக்க நன்றி.
வணக்கம் வாணி.
ஓ தர்ஜினி சொல்லுங்க.
நன்றி வாணியக்கா. நான் இதை இதைத்தான் ஒரு பதிவில எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று உடனடியாக செய்து அனுப்பினதுதான். நான்
ஆ, மிக சிறப்பா இருந்தேன்.
சிறப்பு சிறப்பு ஒரு பதிவாக அமைந்திருந்தது.
ம் ம் ம்.
மிக்க மிக்க நன்றி, நன்றி.
ஆ
ஆ
உங்களுடைய ஊக்கத்துக்கும் உற்சாகத்துக்கும் மிகவும் நன்றி தர்ஜினி அவர்களே. மிகவும் சிறப்பாக சொல்லியிருந்தீங்க என்று
அவ்வளவு அவ்வளவு பிடிக்கும், அவ்வளவு பிடிக்கும் நேவிசண்டி. எல்லாருக்கும் உற்சாகமான வணக்கம். முதல் வாழ்த்துக்களோட தமிழ் ரெண்டி ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்றேன்.
ஆ
உற்சாகமான வணக்கம்.
ஆ.
ஒரு ஒரு ஒற்றையும் இல்லை, ஒரு ஒண்ணும் இல்லை என்னட்ட. ஆனா அவ்வளவு பிடிக்கும் பாமுகம். இன்றைக்கு இருபத்தி எட்டு ஆண்டுகள் என்றது, நானும் இங்கே வந்து இருபத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவு பெறப்போது. ஆனா பாமுகத்தோட தான் வந்த காலத்துல இருந்து நான் இணைஞ்சிருக்கிறேன், ரெண்டு பேரையும் இணைந்திருக்கிறேன் என்றது அது உண்மை. அஹ் அந்த பெரிய ஒரு சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம் இன்றைய நாள்ல பாமுகத்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறுறதுல அத்தனை வளர்ச்சி படிகள் நாங்கள் கண்டு நாங்கள் எல்லோருக்குமே தெரியும். எல்லோரும் பலர் இதுல எழுதி வளர்ந்து அறிவிப்பாளர்களாக எவ்வளவோ விடயங்கள்ல உயர்ந்து வளர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய வரிகள்ல ஒவ்வொன்றிலையும் நீங்கள் எல்லோரும் இணைத்து கொண்டு வரும்போது அது அ- அவ்வளவு ஆளுமையான வரிகளா இருக்கிறது. அடிமனதுல உள்ளதும் அவர்களுடைய நினைப்பில எண்ணங்கள்ல ஊறியதும் தான் அந்த வரிகளா பெறும் என்றதும் எனக்கு தெரியும்.
நீங்கள் பேர் ஒழிச்சிருந்து சொல்கிறீங்க,
ஆனால் அந்த இழுவ இன்னும் ரெடியாகவில்லை, வீட்டில் கொஞ்சம்
காலையிலேயே வந்திருக்கலாமே. ஆ சரி,
நிச்சயமாக நிச்சயமாக அவ்வளவு சந்தோஷமா இருக்கு வாடியக்கா. இனி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதுல வாடியக்கா கலையகம் நாங்க வந்ததெல்லாம் ஒரு அஹ் நான் நினைக்கிறேன் திவீனுக்கு ஐந்து வயதுலாம் வந்திருந்தேன் நான். ஆனா கூட நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஒளிச்சிருக்கிற மாதிரி தான் முதல்ல அ- ஒரு சத்தமுமே இல்லாம அமைதியா நிறைய கேட்டேன் நான். ஆனா இன்று வரைக்கும் அதுல ஒரே ஒரு விஷயம் பிடிச்சது என்னன்னா, இன்று வரையும் எத்தனையோ உறவுகள் அஹ் நாங்கள் நிறைய ஒரு கொஞ்சம் பேர் தானேன்னு சொல்ல முடியும். எங்களுக்கு உலகளவுல பெரிய நிறைய இருக்கிறது, நிறைவா இருக்கிறது, போதுமா இருக்கிறது. அவ்வளவு உறவுகளோடையும் நாங்க கூடி வாழ்ந்து மகிழ்கிறது தான் இந்த பாமுகம். பாமுகத்தால நிறைய பெற்றிருக்கிறோம், கற்றிருக்கிறோம். மிக்க நன்றி கூறி இந்நேரத்துல மீண்டுமாய் பாமுகத்திற்கு அஹ் பிறந்த தின வாழ்த்துக்கள் கூறி என்றுமே எங்களுடைய மோகன்னா, நடவண்ணா, மணியக்கா, மிக்க நன்றி மணியக்கா, ராகவி, உங்கள் எல்லோரையும் நினைத்ததுதான் மிக்க நன்றி.
மிக்க நன்றி, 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 வணக்கம்.
இணைந்திருக்கிறோம் நானும். நன்றி, வணக்கம் மணியக்கா.
நன்றி. அதே தான் நாங்கள் ஜெர்மனி போயிட்டு வந்ததுன்னு சொன்னதும் பல பேர் கேட்டார்.
ஆ,
ஒரு எட்டு பத்து பேர் அங்கே சொந்தக்காரர் விட்டு போனீங்களோ, சொந்தக்காரர் இருக்கிறாரு தானே அப்படின்ட்டு.
ஆ, ஆ,
நான் சொன்னேன் சொந்தக்காரர் இருக்கிறாங்களா எனக்கு தெரியலை உண்மையில்.
ஆ.
இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள், மச்சாள், அக்கா, தங்கச்சி எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் எந்த விதமான தொடர்பும் இல்லை, அவர்கள் இந்த பக்கமும் இல்லை. அப்போ நான் சொன்னேன், சொந்தக்காரர்ன்றதை விட எங்கள் சகோதர சகோதரிகள் உறவுகள்கிட்ட போயிட்டு வந்தோம்னா, ஆ அப்படி யாருன்னு கேட்டாங்க.
அப்போ நான் சொன்னேன், இப்படித்தான் பாமுக சொந்தங்க உறவுகள் தான் அவர்கள் எல்லோருமே. உண்மையில் சொந்தங்கிட்ட போனாலும் இப்படி இருக்கும் எனக்கு தெரியாது, அவர்கள் தாங்க பிஸி அப்படி இப்படின்னு சொல்கிறவர்கள் தானே.
ஆம்.
ஆனால் எல்லா பக்கத்துலேயும் எல்லோருமே வேலை செய்பவர்கள், எல்லோரும் பிஸியாக தான் இருந்தார்கள். பரபரப்பாக இருந்த பொழுதிலும் எங்களை மிக மிக சிறப்பாக கவனித்து சாந்தினி அவர்கள் உண்மையில் அவர்களுக்கு மிக்க நன்றியை கூறிக்கொள்ளணும். ஜெகதீசன் அண்ணா அவர் வேலை வேலை வே வேலைக்கு போகிறதுக்கு முதலே எங்கே போகணுமோ சொல்லுங்கன்னு சொல்லி ஏற்றி இறக்கி செல் செய்வார். இப்படி பலராக பலராக எல்லோரும் ஒத்துழைப்பு தந்திருந்தார். கவிக்கோ அண்ணாவின் துடிப்பு உண்மையில் கண்கலங்க வைத்தது. அவருக்கு அந்த கொஞ்சம் கார் ஓடுற பிரச்சனைகள் இருந்தது. இல்லாட்டி காலங்காத்தாலே வந்து இருப்பார் அதில் சரியா. உண்மையில் ப பயங்கரமாக அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அதீத அன்போடு தான் இருந்து எல்லோரும் தான். அதில் கவிக்கோ அண்ணா நிலைமை அவர் அந்த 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 துடிப்பு தெரிந்தது.
ஆ.
எப்பொழுதுமே ஓடோடி வந்துடுவார் வசந்தா காட்ட. அப்போ அவரையும் வர சொன்னேன், நான் கவிக்கோண்ணா வந்து உங்கள் குரலில் ஒரு பாடலை தாங்கோ, கவிக்கோண்ணா தெரியும் மாதிரி அன்றைக்கு என்னாண்டு. சரி, ஆகவே கவிக்கோண்ணாவையும் கேட்டபடி எல்லோருமாகவே அது நேரம் உண்மையில தான் சொல்லியிருந்தேன். சொந்த பந்தம் இருக்கிற தெரியாது, ஆனால் எங்கட பாமுக சொந்த உறவுகளிடம் போனோம், சந்தோஷமாக மக அழைத்து கழித்தோம்னு சொல்லியிருந்தோம். ஆண்டு சொன்னாங்க, அப்படியாண்டு ஒரு பெரிய ஒரு மேலே பார்த்துட்டு அப்படியும் இருக்கிறார்களோன்ற மாதிரி. அது நேரம் வரும் பொன்மாலை பொழுது கூட பலர் எல்லோருமே வேலை சும்மா இருப்பதில்லை தானே, ஒரு வேலை மட்டுமில்லை பல பக்கத்திலும் வேலைகள். அதை அப்படி இருந்தும் ஒரு உறவு சாந்தினி அவர்கள் அன்றைய பொழுது ஓடோடி வருகின்றார். அன்று திங்க மன்னிக்க வேண்டாம், சனிக்கிழமை ஓடோடி வந்து ஞாயிறு திரும்புகின்றார்.
சனிக்கிழமை.
உண்மையில் அவர் பல பக்கத்திலும் அவர் ஒரு பிஸியான பெண்மணி. கடை மட்டுமல்ல, ஏனைய ப ப பள்ளிக்கூட விஷயங்கள் மற்ற ஏனைய விஷயங்கள் இதே போல தான் தர்ஜினி அவர்கள் வருகின்றார்கள், வசந்தா கருமுருது வருவார். இப்படியா பல உறவுகள் ஓடோடி வருகின்றார்கள். அல்லோ எல்லோரையுமே அன்போடு வரவழைக்க நாங்கள் காத்திருக்கின்றோம். எந்த தயக்கமும் வேண்டாம், வரலாம். ஆ எல்லா அன்பான உறவுகள் நீங்கள் எல்லோருமே இழுத்து சென்றது. இந்த விட ஒரு ஆள் ஒருவரால் மட்டும் முடியாது உண்மையில் எந்த விஷயத்தையும் ஒரு கை தட்டினால் ஓசை வராது. பல பேரும் இழுத்தது தான் இந்த தேர், இந்த பாமுகம், இந்த லண்டன் தமிழ் ரேடியோ ஒன்று ஆரம்பித்தது. எல்லோருக்குமே எங்களது நன்றியையும் கூறிக்கொள்கின்றோம். எல்லாவற்றிலும் ஒத்துழைப்பு தந்த எங்கள் செல்லக்குட்டி ராகவிக்கும் மிக்க நன்றி. அவர் வயிற்றில் வந்த பொழுது தான் இதை ஆரம்பித்திருந்தோம். ஆகவே இந்த இதுவும் அவரது வயதும் ஒன்று, இன்னும் மூன்று மாதத்தான்
ஓ ஆமா, ராகவிக்கும் இருபத்தெட்டு வயதா?
ஆக போகின்றது அவருக்கும். ஆகவே அவருக்கு அறிவிட்ட நேரம் தான் இதை ஆரம்பித்தது. அவருக்கும் எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு தரும் எனது அன்பு செல்லத்துக்கும் நான் இந்த வேளை நன்றியை நான் கூறிக்கொள்கின்றேன்.
நன்றி நன்றி நன்றி.
எல்லோருக்குமே நன்றி. சரி, வாருங்கள்.
ஆம், ஆ, வணக்கம் வாணி. அஹ், எங்களுடைய அஹ், லண்டன் தமிழ் ரேடியோ பாமுகம் எல்லா இன்று இருபத்தி எட்டு ஆண்டுகள் மிக மகிழ்வாக எல்லோரையும் அரவணைத்து நீங்களும் nadamohan அவர்களுமாக அனைத்து உறவுகளையும் தந்து அஹ், உண்மையாக எந்த ஒரு கவலையோ துன்பமோ எல்லாவற்றையும் கதைக்கக்கூடியதாக நிச்சயமாக இது வளர்ந்தது மிகவும் பெரிய ஒரு ஆனந்தம் எங்களுக்கும். இன்றைய பிறந்த நாளில் வாழ்த்து கூறி உங்களையும் அதிபர் இங்கே வரும்போது நாங்கள் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி வாணி. அதையும் கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மைதான், மிக சிறப்பு, மிக்க நன்றி. நீங்கள் சொல்லியிருந்தீங்க பாப்போம் ஆண்டி விட்ட போகிறத பாப்பா உடம்புகளும் அப்படி இப்படி என்று சொல்லியிருந்தா தமிழக்கா. ஆனால் வந்து அந்த எத்தனை நான்கு ஐந்து நாள் சுற்று பயணமாக இருக்குமா, எந்த விதமான குழப்படியும் பண்ணாமல் நோய் நொடியும் சொல்லாமல் மிக உற்சாகத்தோடு எங்களுக்கு பின்னாலேயே தெரிந்திருந்தார் தமிழக்கா.
ம். ஆமா, அது ஆமா, அன்று நிறைஞ்ச சந்தோஷம் வாணி, உண்மையாக.
சிறப்பு சிறப்பு. நன்றி. ஆ நன்றி நன்றி
ம் ம் மறக்க முடியாது. ம் ம் நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்மா.
ஆமா, ஆஹ் நானும் பாமுகத்தை லண்டன் தமிழ் வாழ்த்துகின்றேன். மழலையாய் தவழ்ந்து அடிமேல் அடியெடுத்து மெல்ல மெல்ல நடைபழகி இன்று இருபத்தி எட்டு ஆண்டுகள் தொட்டு நிற்கும் லண்டன் தமிழ் வானொலியே நீ வாழ்க வாழ்க. மழலையாய் தவழ்ந்து அடிமேல் அடியெடுத்து மெல்ல மெல்ல நடைபழகி இன்று இருபத்தி எட்டு ஆண்டுகள் தொட்டு நிற்கும் லண்டன் தமிழ் வானொலியே நீ வாழ்க வாழ்க. எட்டு திக்கும் சுர உலக பரப்பினிலே எட்டு திக்கும் சுரக்கின்றாய். உலக பரப்பினிலே எட்டு திக்கும் சிறக்கின்றாய். ஒளிந்தில்லாமல் ஒளி ஒளி வீசி வாழ்கின்றாய். ஒளிந்தில்லாமல் ஒளி வீசி வாழ்கின்றாய். இன்றும் பல ஆண்டுகள் நீ பண்பாக வாழ்ந்திடணும். இன்னும் பல ஆண்டுகள் நீ நலமோடு வாழ்ந்திடணும். கவலைகளை மறந்து களிப்புடன் வாழ்கின்றோம். கவலைகளை மறந்து களிப்புடன் வாழ்கின்றோம். அன் துன்பங்களை மறந்து வாய்விட்டு சிரிக்கின்றோம். துன்பங்களை மறந்து வாய்விட்டு சிரிக்கின்றோம். சுற்றங்கள் சூழ்ந்தது போல் இன்பமாய் ஓர் உணர்வு. சுற்றங்கள் சூழ்ந்தது போல் இன்பமாய் ஓர் உணர்வு. திறமைகளை வளர்க்கின்றோம். உன்னால் அன்றி எம்மால் முடியுமா? திறமைகளை வளர்க்கின்றோம். உன்னால் அன்றி எம்மால் முடியுமா? வியக்கின்றோம், வாழ்த்துகின்றோம். வியக்கின்றோம், உன்னை வாழ்த்துகின்றோம். என்றும் வாழ வாழ எங்களுடன் என்றும் இணைந்திருக்க, நாங்களும் உங்களுடன் இணைந்திருக்க என்றும் இறைவனின் துணை வேண்டி வாழ்த்துகின்றேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர் ஜெயம்.
பாருங்களா.
நாங்களும் இந்த வானொலியோடு தொடங்கின காலம் தொட்டு இன்று வரை தொடர்ந்து இருக்கிறோம். நாங்களும் எங்களோட குடும்ப வாழ்த்து கவி ஒன்றை நானும் தருகிறேன்.
ஓ பாருங்க, நன்றி.
வாசல் தேடி வந்து.
அப்படியே அப்படியே சற்று காத்துருங்க. நான் ஆரம்பத்தில் இருந்த அந்த பதிவை கொஞ்சம் எடுத்திருக்க வேண்டும்.